அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் அல்ல இறையருளாலும் எனது குருநாதர்கள் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசியோடும் ஆய்க்குடி யோகராஜ ஐயா அவர்களின் ஆசியோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பரிவர்த்தனை அண்டு வர்கோத்தமம் ரெண்டுத்தையும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை வர்கோத்தமம் அப்படி என்ன, அது என்ன பண்ணும், அதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? மொத்தம் கிரகங்கள் மொத்தம் 9 கிரகங்கள் இருக்குது. அதில் நிழல் கிரகங்களை தவிர மற்ற 7 கிரகங்களும் பார்த்திங்கன்னா ராசி கட்டத்தில் அதுங்க சொந்த வீடு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷமும் விருச்சகமும் செவ்வாயினுடைய சொந்த வீடு, ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய சொந்த வீடு, மிதுனமும் கன்னியும் புதனுக்கு சொந்த வீடு, சிம்மம் சூரியனுடைய சொந்த வீடு, சந்திரன் வந்து கடகத்தினுடைய சொந்த வீடு, தனுசுவும் மீனமும் குருவுடைய சொந்த வீடு, மகரமும் கும்பமும் சனிக்கு சொந்த வீடு. இப்போது இந்த 9 கிரகங்களுக்கும் சொந்த வீடு இருக்குது இல்லைங்களா? இப்போது நிழல் கிரகங்களை தவிர மற்ற அந்த 7 கிரகங்களுக்கு சொந்த வீடு கொடுத்துருக்காங்க. அப்போது சொந்த வீட்டில் இருக்கும்போது அந்த கிரகங்கள் வந்து ஆட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த வீடு வந்து அது ஆட்சியாக இருக்குன்ற சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போது அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ராசி கட்டத்தில் ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் குருவுடைய வீட்டில் வந்து செவ்வாயும் செவ்வாயுடைய வீட்டில் குருவும் இருந்தாங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புதனுடைய வீட்டில் சனியும் சனியுடைய வீட்டில் புதன் இருந்தால் புதனும் சனியும் பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த கிரகமாக இருந்தாலும் 7 கிரகங்கள் இருக்கு இல்லையா? 7 கிரகங்கள் வந்து தன்னுடைய வீட்டுக்கு பதிலாக இன்னொரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டு கிரகம் வந்து அந்த இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வீட்டில் இருந்ததுன்னா வீடுகளை மாறிக்கொண்டன. இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருக்கிற மாதிரி, அதுதான் பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பரிவர்த்தனை பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படுது, அதனால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, பரிவர்த்தனை அடைஞ்ச கிரகம் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு உண்டான பலத்தை அடையுதுன்னு சொல்லுவாங்க. இந்த பரிவர்த்தனை அடையும் கிரகம் வந்து ஆட்சிக்கு உண்டான பலம் அடையக்கூடிய அமைப்பில் வரும். அப்போது ஆட்சிக்கு உண்டான பலம் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா 60%, உச்சம் வந்து 100% பலம், மூலத்திரிகோணம் 80% பலம், ஆட்சி வந்து 60% பலம், நட்பு வந்து பார்த்தீங்கன்னா 40%, பகை 10%, நீச்சம் 0%. அப்போது பரிவர்த்தனை அடைந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு நிகரான ஒரு 60% வலிமையாக மாறிடும். அதாவது ஒரு கிரகம் வந்து ராசி கட்டத்தில் பகை வீட்டில் இருந்தாலோ, பகை வீட்டில் இருந்து அல்லது நீச்சம் அடைஞ்சு இருந்தாலோ, அல்லது கிரகணத்தில் இருந்தாலோ, அல்லது அஸ்தமன தோஷத்தில் இருந்தாலோ இல்லது அமாவாசை சந்திரனோட இணைந்து இருள் அடைந்திருந்தாலோ, சனியுடைய அமைப்பில் இருள் அடைந்திருந்தாலோ, இப்படி இருக்கும்போது அது தன்னுடைய பலத்தை, ஸ்தான பலத்தை இழக்குது இல்லையா? தன்னுடைய பலத்தை மொத்தமாக இழக்குது. அப்போது ஒரு கிரகம் வந்து பகை வீட்டில் இருந்தாலோ இல்லை நீச்சமாக இருந்தாலோ, கிரகணமோ அஸ்தமனமோ ஆகியிருந்தாலோ, இல்லை அமாவாசை சந்திரனோடு இணைந்து இருக்கும்போதோ அந்த கிரகம் வந்து தன்னுடைய காரகத்துவத்தை செய்யும் வலிமை இழந்துடுது. பலம் குன்றி இருக்குன்னு அர்த்தம். இப்போ பலம் வலிமை இழந்து இருக்கிற அந்த கிரகம் வந்து பரிவர்த்தனை ஆகும்போது அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய பலம் வந்து ஆட்சிக்கு உண்டான 60% பலம் அது அடைஞ்சிடுது. அப்போது அப்படி அடையக்கூடிய அந்த கிரகம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய காரகத்துவத்தை வலிமையாக செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். அதாவது ஒரு கிரகம், உதாரணத்துக்கு செவ்வாய் பரிவர்த்தனை ஆயிரு, செவ்வாயும் குருவும் அவர்களை வீட்டை மாற்றிக்கொண்டார், மாறி மாறி இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தார்னா, செவ்வாயும் ஆட்சிக்கு உண்டான நிகரான பலத்தை அடையும், குருவும் ஆட்சிக்கு நிகரான பலத்தை அடையும். அப்போது ஒரு கிரகம் வந்து பரிவர்த்தனை அடையும் போது அது ஆட்சிக்கு உண்டான பலத்தை அடைஞ்சிடுது. அப்போது அந்த பலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை என்று சொல்லக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய அமைப்பு மீண்டும் வந்துடும். அதாவது நீச்சமோ பகையோ வீட்டில் இருந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருந்ததுன்னா அந்த பகையை நீச்ச வீட்டில் இருந்து ஜீரோ பலன் மாறி ஆட்சிக்கு நிகரான பலனில் அந்த கிரகம் வந்துடும். அப்போ பலவீனமான கிரகம் பலம் அடைகிறதுக்கு இந்த பரிவர்த்தனை அமைப்பை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை அடைந்த கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை மட்டும்தான் செய்யுமே தவிர தன்னுடைய ஆதிபத்தியத்துக்கு அந்த வலிமையை கொடுத்துறாது. அந்த ஆதிபத்திய வலிமை எதை பற்றி அந்த பரிவர்த்தனை எதை நிர்ணயிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பரிவர்த்தனை அடைவதற்கு முன்னாடி அந்த கிரகம் ராசி கட்டத்தில் பரிவர்த்தனை அடைவதற்கு, அதாவது ராசி கட்டத்தில் வந்து பரிவர்த்தனை இருக்கும், ராசி கட்டத்தில் பரிவர்த்தனை இருக்கும். அப்போது அந்த கிரகம் அந்த ராசி கட்டத்தில் ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, பகை இருக்கா, சமமாக இருக்கா, அந்த பலத்தை பொறுத்து தான் அந்த வீடுகளுடைய ஆதிபத்தியம் நடக்கும். அந்த பரிவர்த்தனை அடைந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியம் நடக்கும். ஆனால் பரிவர்த்தனைக்கு ஆனால் அந்த 60% ஆட்சி கொண்ட நிகரான பலன் பார்த்தீங்கன்னா, பரிவர்த்தனை அடைந்த கிரகத்தின் செயல்பாடுகளை மட்டும்தான் செய்யுமே தவிர அதன் வீடுகளின் செயல்பாடுகளை அது பரிவர்த்தனை அடைந்ததுனால அது ஆட்சிக்கு உண்டான பலனை செஞ்சிடாது. அப்போது கிரகத்தினுடைய செயல்பாடுகளை மட்டும் செய்கிறதுக்கு தான் அந்த பரிவர்த்தனை பயன்படுது. ஆதிபத்தியம் கிரகத்தினுடைய வீடுகளின் பலனை மாற்றி செய்யாது. பலம் இழந்திருந்தால் பலம் இழந்து பலம் இழந்தது தான். கிரகத்தின் செயல்பாடுகள் மட்டும்தான் மாற்றி செய்யும். அதுதான் பரிவர்த்தனை. அடுத்து பார்த்தீங்கன்னா வர்கோத்தமம். வர்கோத்தமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்கோத்தமம் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் நிழல் கிரகத்தை தவிர மற்ற 7 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும். அதே மாதிரி ராசி கட்டம் அம்ச கட்டத்தம் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ராசியில் எந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்குதோ அதே வீட்டில் வந்து நவாம்சத்துலேயும் இருந்ததுன்னா அந்த கிரகம் வர்க்கோத்தமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மேஷத்தில் சூரியன் இருந்து ராசியில் மேஷத்தில் சூரியன் இருந்து நவாம்சத்துலேயும் மேஷத்தில் இருந்ததுன்னா அது வந்து வர்க்கோத்தமம். குரு வந்து மகரத்தில் இருந்து ராசியில் மகரத்தில் இருந்து இதில் நவாம்சத்தில் அதே மகரத்தில் இருந்ததுன்னா வர்க்கோத்தமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கன்னியில் புதன் இருந்து அதே மாதிரி நவாம்சத்தில் கன்னியில் புதன் இருந்ததுன்னா வர்க்கோத்தமம்னு சொல்லுவாங்க. வர்க்கோத்தம்னா என்னென்னா ராசியிலும் எந்த கட்டத்தில் இருக்கோ அதே கட்டம் நவாம்சத்தில் இருந்ததுன்னா அதுதான் வர்க்கோத்தமம். இப்போ பரிவர்த்தனை அடைந்த கிரகம் ஆட்சி பலத்தை பெறுதுன்னு சொன்னால் வர்க்கோத்தமம் அடைந்த கிரகம் ஆட்சி பலத்தை பெறுது. அப்போ அது கூட என்ன அடிஷ்னலாக என்ன அது செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா சுபத்துவ வலிமையும் சேர்த்து பெறுது. லேசான சுபத்துவ வலிமையும் இருக்கும். அதாவது பரிவர்த்தனை அடைந்து ஒன்லி ஆட்சி பலத்தை மட்டும்தான் பெறுது. இந்த வர்க்கோத்தம் அடைந்த கிரகம் அதே மாதிரி தான் பரிவர்த்தனை என்ன பண்ணுமோ அதே செயலை தான் செய்யும். அதே சமயத்தில் சுப பலனாக செய்யும். ஓகேங்களா? அப்போ பரிவர்த்தனை அடைந்த கிரகம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பகை நீச்சத்தில் ஸ்தான பலத்தில் குறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிரகம் பரிவர்த்தனை அடையும் போது ஆட்சிக்கு நிகரான பலத்தை அடைவதோடு ஒரு சிறு சுபத்துவ பலனும் சேர்த்து அடையுது. அதை மட்டும் புரிஞ்சுங்க போதும். அப்போ பரிவர்த்தனையும் வர்க்கோத்தமும் அடையக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தான பலத்தில் வீக்காக இருக்கிற ஒரு கிரகம் வந்து பரிவர்த்தனையிலேயோ வர்க்கோத்தமிலோ இருக்கும்போது அது ஆட்சிக்கு உண்டான நிகரான பலத்தை அடைஞ்சிடுது. வர்க்கோத்தம் அடைந்த கிரகம் மட்டும் பார்த்தீங்கன்னா சுபத்துவ பலன் செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். பரிவர்த்தனை அடைந்த கிரகம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய காரகத்துவத்தை மட்டும் செய்யும், இந்த ஆதிபத்தியத்தை செய்யாது. அதே மாதிரி தான் வர்க்கோத்தம் அடைந்து தன்னுடைய காரகத்துவத்தை செய்யும், ஆதிபத்தியத்தை செய்யாது. ஓகேங்களா? அந்த பரிவர்த்தனைக்கும் வர்க்கோத்தமும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமும் சுபத்துவத்தோட சேர்ந்த வலிமை, பரிவர்த்தனை வந்து ஒன்லி வலிமை. அது மட்டும் புரிஞ்சுக்க போதும். இப்போ பரிவர்த்தனையும் வர்க்கோத்தம் அடைந்த கிரகம் ஸ்தான பலத்தில் வலுவிழந்த கிரகம் வந்து பலமடைகிறதற்கு இதை பார்க்கணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்க போதும். இந்த வீடியோவை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களிடம் சந்திக்கலாம்.